சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஆண்டாக உள்ளது இந்த வருடத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு நவகிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து இந்த வருடம் துவங்கிய பதினெட்டு நாட்களுக்குப் பிறகு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார் ஒன்பதாம் இடத்தை ஒப்பிட்டு பார்க்கையில் பத்தாம் இடம் அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பாக கருத முடியாது அதே நேரத்தில் கண்டசனியாக சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு எட்டாம் இடமான அஷ்டமத்திலும் கேது ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார் ஆக பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருப்பதால் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும் ஆனால் அதே நேரத்தில் நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த காலகட்டமாக ராசியின் அதிபதி ராஜகிரகமான முதன்மை கிரகமான சூரியன் உச்சம் பெற்றும் மேலும் பல கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் உருவாகிறது இந்த காலகட்டங்களில் மேலும் கிரகநிலைகளில் அமைப்பை நன்கு ஆராய்ந்து பார்ப்போம் தமிழ் புத்தாண்டைப் பொறுத்தவரைக்கும் கிரக கிரகநிலைகளில் பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கருதப்படுகிறது அதிலும் குறிப்பாக தமிழ் புத்தாண்டு துவங்கிய ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து பதினெட்டு நாட்களுக்குப் பிறகு மிகவும் வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் நுழைகிறார் மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் சௌகரியங்களையும் செல்வ செழிப்புகளையும் திடீர் அதிர்ஷ்டயோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் குருபகவான் நுழைவது நீங்கள் எதிர்பாராத பல நல்ல செல்வ செழிப்புகளை நேர்வழியில் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில தடைகள் வந்தாலும் கூட அவருடைய சுபபார்வை மிகவும் வலுவாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குருபகவான் கன்னிராசி விருச்சிகம் ராசி மகரம் ராசி போன்ற மூன்று இடங்களை தன்னுடைய சுபபார்வையால் பார்வையிடுகிறார் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுபபார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் சிரமங்கள் விலகும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது என்பதை முழு சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார் இந்த தமிழ் வருடம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சித்திரை மாதம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபம் ராசியில் அமரக்கூடிய குறு இந்த தமிழ் வருடம் முழுவதுமே ரிஷபம் ராசியில்தான் பயணித்துக் கொண்டிருக்கப் போகிறார் எனவே எதிர்பாராத நல்ல பல சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார் அதே நேரத்தில் வக்ரகதியிலும் குறு வலுவிழந்து சஞ்சரிப்பார் அந்த காலகட்டங்களில் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அந்த நேரங்களில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை விளக்கி நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் ஆயுள்காரகனாக கர்மகாரகனாக இருக்கக்கூடிய சனிபகவான் மிகவும் வலுவாக தன்னுடைய சொந்த ராசியான கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே அவர் தனது சொந்த ராசியான கும்பராசியில் பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பார் எனவே நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படாது நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் அமர்ந்துள்ளார் அதிலும் குறிப்பாக கும்பம் ராசியில் அமர்ந்திருக்கும்போது குன்று குன்றாய் நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் சனி பகவான் இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார் சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய கேதுக்களின் அமைப்பை பொருத்தமட்டில் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்திவாய்ந்த வாய்ந்த கிரகங்களாகக் கருதப்படுகிறது இந்த இரண்டு கிரக நிலைகளுமே இந்த வருடம் முழுவதுமே தங்களுடைய சஞ்சார அமைப்பில் எந்தவிதமான மாறுதல்களையும் செய்யவில்லை ராகு குருவிற்கு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனம் ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடு மற்றும் உச்ச வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியிலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் ராககேதுக்கள் தங்களுக்கு சமபலம் பலம் பொருந்திய இரண்டு கிரகநிலைகளின் வீட்டில் அமர்ந்திருப்பது என்பது பல்வேறு வகைகளில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் கண்டிப்பாக விலகுகிறது என்பது மட்டுமில்லாமல் தமிழ் வருடம் துவங்கிய சில மாதங்களிலேயே தங்களுடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் ராகு மற்றும் கேது கடந்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைவதால் ராகு மற்றும் கேதுவின் வீரிய தன்மைகள் என்பது குறையும் எனவே ராககேதுக்களால் சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தால் அவைகள் கண்டிப்பாக இனி குறைவதற்கான யோகங்கள் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே நிறைந்து கிடைக்கப் போகிறது ஏனெனில் இந்த தமிழ் வருடத்தில் ராககேதுக்களின் பயிற்சி இல்லை இந்த வருடத்திற்கு பிறகு ராககேதுக்களின் பயிற்சியானது நடைபெறுகிறது எனவே பல அற்புதமான மாறுதல்களை நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராககேதுக்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அதிலும் குறிப்பாக அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றுவதற்கான யோகங்களை மிகவலுவாகக் கொடுக்கின்றன ஏனெனில் சனி பகவான் ஆட்சி பலமும் சுக்கிரபகவானின் வீட்டில் குருபகவான் இருப்பது மிக அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் இந்த வருடம் துவங்கும்போது உச்சத்தில் சூரியன் சுக்கிரன் மற்றும் சந்திரன் என மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கருதப்படுகிறது வருடத்தின் துவக்கத்தில் மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த நன்மைகள் வருடம் முழுவதும் நீண்டு கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு சந்திரனைப் பொறுத்தமட்டில் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருப்பார் அதற்கு பிறகு பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருப்பார் சில நேரங்களில் நன்மைகள் அபரிவிதமாகவும் சில நேரங்களில் சிரமங்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரனின் அமைப்பு தெளிவாக உறுதி செய்கிறது பொதுவாக இந்த வருடத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் அதீத கவனத்துடன் இருப்பது நல்லது தேவையில்லாத வாக்குவாதங்கள் மற்றும் தேவையில்லாத செயல்களில் ஈடுபட வேண்டாம் மிக முக்கியமாக நல்ல காரியங்களில் ஈடுபடும்போது சந்திராஷ்டம தினங்களில் அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம் சந்திரன் அஷ்டமத்தை தவிர மற்ற காலகட்டங்களில் பல நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில்தான் கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதும் பயணித்துக் கொண்டிருப்பார் மேலும் நவகிரகங்களுக்கெல்லாம் தளபதியாக சேனாதிபதியாக மங்களக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் அமைப்பை பொறுத்தமட்டில் மிகவலுவாக பல்வேறு இடங்களில் மாறி பயணிக்கப் போகிறார் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த தமிழ் புத்தாண்டில் செவ்வாயின் உச்சம் என்பது இல்லை என்றாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு பல்வேறு வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது எனவே திட்டமிட்ட பணிகள் புதிதாக வீடு நிலம் சொத்து பொன்பொருள் வண்டி வாகனங்கள் ஆடை ஆபரணங்கள் போன்றவற்றை வாங்குவது போன்ற மேலும் பல சுபநிகழ்வுகள் போன்றவை அபரிவிதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தமிழ் புத்தாண்டில் மிகவும் அதீதமாக உண்டு பெரும்பாலும் வருடத்தின் முற்பகுதியில் சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என்றாலும் பிற்பகுதியில் அதீதமாக கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது எனவே பல்வேறு விதமான விஷயங்களில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு குருமங்கல யோகம் என பல யோகங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது சுக்கிரன் மிகவலுவாக உச்சம் பெற்று இந்த வருட துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணிக்கப் போகிறார் எனவே திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைகிறது புதன் இந்த தமிழ் வருடம் துவங்கிய முதல் மூன்று நாட்களில் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலுப்பெறுகிறார் எனவே அதற்குப் பிறகு சுபத்துவபாதையில் வலுவாக பயணிக்கப் போகிறார் கல்விகாரராக புத்திகாரராக வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதன் சுபத்துவபாதையில் இருப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் முதன்மை கிரகமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வருட துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிறகு பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணிக்கப் போகின்ற இந்த வருடத்தில் சூரியன் சாதகமற்று இருக்கக்கூடிய தருணங்களில் சற்று கவனம் தேவை அலட்சியத்துடன் செயல்பட்டால் உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் அலச்சல்கள் தேவையில்லாத விரயங்கள் போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு எனவே இவற்றை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக அலட்சியங்களைத் தவிர்த்து விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஆண்டாகவும் உள்ளது என்பதை சூரியன் உறுதி செய்கிறார் இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில்தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன அதிலும் குறிப்பாக வருடத்தின் துவக்கத்தில் சூரியன் சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்றோம் பிறகு இந்த வருடத்தின் மத்திம பகுதியில் புதன் உச்சம் பெறுகிறார் இந்த நான்கு கிரகநிலைகளின் உச்சம் நிறைந்த ஆண்டான இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக பல்வேறு விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடைகளை விளக்கி நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான தமிழ் புத்தாண்டாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவாக உறுதி செய்கின்றன இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கின்ற போது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குறு ஒன்பதில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் பதினெட்டு நாட்களுக்குப் பிறகு அவர் மிகவலுவாக பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைகிறார் குறு தொழில் ஸ்தானத்திற்குள் வருவது ஒருவகையில் வரவேற்கத்தக்க அமைப்பு என்றாலும் கூட ஒன்பதாம் இடத்தை ஒப்பிடுகையில் அந்த அளவுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருத முடியாது எனவே சற்று கவனம் தேவை என்றாலும் அஷ்டம விரய பாதிப்புகள் போன்று அல்லது ஜென்ம பாதிப்புகள் போன்று இந்த பத்தாம் இடத்தில் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லை என்பது மட்டுமில்லாமல் குருவின் சுபபார்வை ராசிக்கு இரண்டு நான்கு ஆறு ஆகிய இடங்களுக்கு கிடைக்கிறது குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானம் பழம்பெறுவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக குருவின் சுபபார்வையால் கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் சுகஸ்தானமும் வலுப்பெறுகிறது ரணருணரோக சத்ருஸ்தானமும் வலுப்பெறுகிறது எனவே ஆரோக்கிய தொல்லைகள் கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவை விலகி நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு என்பதை குரு உறுதி செய்கிறார் தொழில்ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கண்டிப்பாக உத்தியோகம் தொழில் ரீதியாக பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் கண்டசனியாக சப்தமஸ்தானத்தில் சனி அமர்ந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாது ஏனெனில் அவர் சப்தமாதிபதியாக இருக்கிறார் எனவேதான் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு சில தடைகள் இருந்தாலும் கண்டிப்பாக வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது தொழில்துறையில் வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் திட்டமிட்டபடி புதிய ஒப்பந்தங்கள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு ஆனால் ராகு அஷ்டமத்திலும் கேது தனஸ்தானத்திலும் இருப்பதால் சற்று கவனம் தேவை ஆனால் இந்த இரண்டு கிரகநிலைகளும் இந்த வருடம் துவக்கத்திலிருந்து சில மாதங்களுக்கு பிறகு அவர்களுடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடிப்பதால் அவர்களால் பெரிய அளவிற்கு சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது ஏனெனில் ராககேதுக்களின் வீரியங்கள் குறையக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது செவ்வாய் இந்த வருடத்தில் பல்வேறு இடங்களில் சஞ்சரித்து பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார் மிக முக்கியமான நான்கு கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பில் அமைப்பிலிருக்கும்போது மற்ற ஐந்து கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமாகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பிலும் இருக்கிறது அதிலும் செவ்வாய் பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் சாதகமாகத்தான் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே புதிதாக நிலம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு தடைப்பட்ட காரியங்களை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் கிடைக்கிறது மங்களகரமான சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக இல்லத்தில் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது விவசாயம் சார்ந்த பணிகளை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்களையும் செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் நீங்கள் நினைத்தபடியே கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும் சுக்கிரன் மிகவலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் இந்த வருடத்தின் துவக்கத்தில் அதற்குப் பிறகு பன்னிரண்டு இடங்களிலும் மாறி சஞ்சரிக்கப் போகிறார் எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நல்லபல வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகக் கருதப்படுகிறது கர்மஸ்தானத்தில் குருவும் சுக்கிரன் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதாலும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் இந்த வருடம் துவங்கிய மூன்று நாட்களில் வக்ரம் நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே கல்வியில் நல்ல வளர்ச்சிகள் உண்டு எதிர்பார்க்கக்கூடிய கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக அமையும் சிக்கலான விஷயங்களை கூட சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது ராசியின் அதிபதியான சூரியன் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றோம் பிறகு பல்வேறு இடங்களில் சஞ்சரித்தாலும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில்தான் பயணிக்கப் போகிறார் எனவே பெரும்பான்மையான வலிமை வாய்ந்த கிரகநிலைகள் சாதகமற்று இருக்கக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியினுடைய அமைப்புதான் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு கருதப்படுகிறது கோடீஸ்வர யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகிறது மேலும் இந்த வருட காலகட்டத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை